ஐயா என் துறையே எல்லாம் ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவையிலும் குழப்ப தேடி எல்லை நாடி பண்ணிட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி நான் நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீ தருவேன். கடு கடமும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்தேடு பழிக்காதப்பா. ஐயா ஒண்ணு கலக்க வேண்டாமாயா? என்னை நம்பி வந்து இன்னைக்கு பொறுப்பு ஒப்படைச்சிட்ட உற்றைய பொறுப்புல இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து உன் ரேட்டு கூட வந்துருவனாயா? இது சத்திய வாக்கு. நான் சொன்ன அம்மாவாசை கடுப்புல முடிச்சு கொடுத்தேன்.
வாங்க சார், கனி வாங்க சார்.
போ, நான் கூட வரேன் போ. ஐயா என்னடா போட்டு குழப்பிட்டே கிடக்குற? ஒண்ணு கலக்க வேண்டாம். எடுத்த காரி ஜெயிக்க மாட்டேங்குது. எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஓடி கூடியாட்டமா இருக்குதுன்னு சொல்லி அடியா கிட்ட புலம்புனியா? அடியா இந்த கருப்பு கிட்ட வரல அப்படின்னா இன்னும் சின்ன பின்னமாயிரு. சுடுகாட்டு காளி இன்னைக்கு ஒரு பட்டியை சுத்தி அலக்கழிச்சிட்டு நிக்குதப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். துரத்தி முடிக்கலாமே. துரத்தி முடிக்குன்ற பட்டியை வாழ வச்சு பேர் வாங்கி கொடுத்துறேன். இந்த பட்டியல சிலதெல்லாம் உடைக்க முடியாது. என் பொறுப்புல விடு. இனி கூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு போறேன்னா இது சத்தியவாக்கு. இந்த அம்மாவாசை பொறுத்தது பொறுத்து இந்த அம்மாவாசை வரைக்கும் போதும். அமாவாசை அன்னைக்கு என் பட்டியல் வந்து நெல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? தொழிலுக்கும் சரி மத்ததுக்கும் சரி உன்ற பட்டி இனி பால் போல பெருக்குமப்பா. இது சத்தியவாக்கு. சொன்னது புரிஞ்சுதா? புரியலையா? போறேன்.
கையிட்டு போயிடுது, கையிட்டு போறது இன்னைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறியா? தங்க விக்கிற மாதிரி இருக்கிறானப்பா. புரிஞ்சுதா? சேதாரம் ஆயிடுச்சு, அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சு நல்லா சொல்லுவானுங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தங்க விக்கிற மாதிரி இருக்கு. பட்டியல் கொண்டு வந்து விட்டுட்டுமா, கொண்டு சேத்திரம் போ போ.
வாங்க போங்க.
தாயி அடியா தீராத குறையோட வந்து நிக்குதாயா,
பேசுங்க சாமி, உங்கள் பேசுங்க.
தீராத குறை உண்டா இல்லையா? இன்னைக்கு வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை முழு நம்பிக்கையோட புடிச்சு நின்னுட்டு அப்படின்னா பேர் வாங்கி கொடுத்தலாம். அந்த புடிச்சுக்கோ. இதை மென்னு தின்னு முழுங்கிரோன்னு தாயி, இதை நீ மென்னு தின்னு முழுங்கிரோன்னு இந்தா, இதை நீ உரிச்சு தின்னு போடவனே, இதை நீ உரிச்சு தின்னு போடவனே. இந்த ரெண்டையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு தாயி தினம் ராத்திரி படுக்கிற போது கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிரும். இதுதான் முறை. கலங்காது போ, வரம் எப்படி தரேன்னு பார்ப்போம். மருத்துவமே மாறி போச்சுடா. ஒரு குழந்தை பாக்கியா உத்தரவு கேட்டு நான் உத்தரவு கொடுத்து இன்னைக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்லி ஏதேதோன்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு வம்சாவளி ஒவ்வொரு நிறைய கனி கொடுத்து மருத்துவத்துல என்னென்னமோ சொல்லி இதா ஆகாது, இது ஆகாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆளக்கழிச்சு உன் நேட்டில வந்து என் பட்டியல நின்னு மருத்துவம் ஜெயிக்குதா இல்ல இந்த கருப்பன் ஜெயிக்கிறனா அப்படின்னு சொல்லி மறுபடியும் போய் பாருன்னு சொன்னப்பா.
ஆமா ஆமா, சொல்லு.
குழந்தைங்க தானே ரெண்டு பேருமே.
ஒன்று சொல்லு, ஒன்று இல்லைன்னு சொல்லு.
என்ன
என்னாச்சுன்னு சொல்லுமா.
அடியா வரமேன்னு வந்து கேட்டேன், வர கொடுத்துட்டேன். புரிஞ்சுதா? என்னை முழு சரணாகதியோடு இருக்கிற, அதனால தப்பே இல்லை. புரிஞ்சுதா? அதே மாதிரி ரெண்டு மாசம் என்ன இருபத்தி மூணு நாள் கருவு இன்னைக்கு உன்ற வகுத்துல இருக்குது. புரிஞ்சுட்டியா? இத வந்து அங்க மருத்துவ ரீதியா ஆராய்ச்சி பண்ற போது இது தப்பா போச்சு, இது ஆகாது அப்படின்னு சொல்லி உன்னையெல்லாம். ஆனா மருத்துவம் நெசந்தான், அதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது. புரிஞ்சுதா? இதை வந்து அப்பந்தான் தோண அப்படின்னு வந்து என்கிட்ட நின்ன. நீ என்கிட்ட வந்து கேட்கிற போது மருத்துவத்துல சொன்னது உண்மையாப்பா, நீ மறுபடியும் போய் ஆராய்ச்சி பண்ணி பாரு, அந்த மருத்துவத்தையே மாத்தி காமிக்கிற அப்படின்னு சொன்ன. மருத்துவத்தை போய் பாத்தியா? ஒண்ணும் இல்லைன்ட்டாங்களா? தங்க வைக்கிற மாட்டேன் இருக்குது குழந்தை அப்படின்னு சொல்லிட்டாங்களா? ஆஹ், அப்புறம் என்ன பண்ணலாம் சொல்லு? மருத்துவம் ஜெயிச்சுதா இல்ல ஆங்கார கருப்பு ஜெயிச்சுதான்?
அதே மாதிரி நீயும் இல்ல, இங்க நிக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்றேன்டா, அவ எவையும் அந்த காரியத்துக்கு எங்கிட்ட சரணாகதி அடையணும்.
சரிப்பா. ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
சரணாகதி அடைஞ்சா மட்டுமே இந்த ஆங்கார கருப்பை வரம் கொடுத்து நிற்பனப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம், ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. எந்த குறை வராது ஐயே. தங்க விக்கிர மாட்டை எடுத்து கையில் கொடுத்துருவேன். புரிஞ்சுதா? போ, கேரளா கிளம்பு, போய் பொழப்ப பாரு. அதையும் இதையும் போட்டு உழப்பிட்டு கிடக்காத. இந்த தாய் இந்தா வச்சுக்கா, இந்தா தொழிலுக்கு வச்சுக்கா, போ, கூட வரணும் தாயி, போ கிளம்பு. ஐயா நான் தான் உனக்கு எல்லாமே மாற்றம் கொடுத்தாச்சே, பயப்பட வேண்டாம்.
அப்பா கொடுத்தாச்சுங்க.
இந்த பாலத்து கருப்பை கொட்டி கொடுத்து கொண்டாடி வந்துட்டு இருக்கிறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க.
சில காரியத்துக்கு அத்தனைக்குமே கூட வந்தாச்சு, இன்னும் ஒரு காரியம் தவுந்துட்டு நிக்குது.
அப்பா ஆமாங்க.
அடுத்த நட வர்றதுக்குள்ள அதை வித்து கொடுத்தாரு.
சரிங்க.
இது சத்தியம்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
ம். ஐயா என்னடா குழந்தை பாக்கியம் தள்ளிட்டு போகுது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கிறியா?
ஆமாப்பா.
உனக்கு முன்னாடி ஏறு கேட்டியா?
ஆமாங்க.
கேட்டியான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
இதுக்கு என்ன சொல்றது? அது எங்குறையா உங்குறையா?
நீங்க
புடியா பிடிக்கணுமா ஐயா? புடி சரியில்லை, அடியா பிடிக்கிறா, ஒன்னா புடி சரியில்லையப்பா. புரிஞ்சுதா?
சரிங்க.
உடும்பு புடியா பிடிச்சா மட்டுமே எங்கிட்ட போறா, இல்ல அப்படின்னா நீ நம்பி வராத. நீ இங்க இருக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்ற, இங்க காசு பணத்துக்கும் வேலை இல்லை.
ஆமாங்க. ஆமாங்க.
புரிஞ்சுதா? இந்த கருப்பனை மழை போல நம்பி நின்னுட்டா பனி போல நீக்கி தந்துருனாயா. புரிஞ்சுதா? வரம் கொடுத்தா இந்த கருப்பன் கொடுப்பேன், இல்ல அப்படின்னா இல்லையாயா. நீதான் உலகமே சுத்திட்டு வந்தாச்சுல்ல.
ஆமாங்கப்பா. நீங்களே தான்
இந்தா நம்பி பிடிப்பியான்னு கேட்கிறேன்.
பிடிக்க
இந்தா மென்னு தின்னு இங்கேயே தின்னுட்டு போ. இந்தா தொழிலுக்கு போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோ, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரி.
வரம் கொடுக்கறனாயா, பயப்பட வேண்டாம்.
சரி.
திருவிழாக்குள்ளார தனியடிச்சு தரப்போம்.
அப்பா சரிங்கப்பா.
ம். கரு போட்டி மகனே பொண்ணா டாக்டர் ஆகணும், டாக்டர் படிப்புல எனக்கு பட்டம் வாங்கணும், பதவி வாங்கணும்னு சொன்னேன். இப்போ டாக்டர் ஆக்கியாச்சு. புரிஞ்சுதா? அதுலயே மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு வந்து உத்தரவு கேட்கிற. ஒன்னும் பயப்பட வேண்டாம், அரசாங்க கல்லூரியிலேயே வாங்கி கொடுத்தேன். இது சக்தி வாக்காயா. துணிஞ்சு போ, பரிச்சு எழுது, கூட வந்து நிக்கிறேன், புடிச்சு கொடுத்தேன். புரிஞ்சுதா? அதே மாதிரி எல்லாம் குழப்பத்தில் நிக்கிறாயா. அதே மாதிரி உன்னை மூத்த கண்ணு ஆங்கண்ணையுமே டாக்டர் ஆக்கியாச்சு. புரிஞ்சுதா? அவன் பெரிய டாக்டர் தனியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன். எல்லாம் குஞ்சு குழந்தைகளா வந்து உள்ள பூந்தது, என்னை நம்பி வந்து நின்று இன்னைக்கு ஆளாய் கொடுத்தாச்சாயா. அதே மாதிரி நீயும் பட்ட கஷ்டத்துக்கு முடிவு வருதப்பா. புரிஞ்சுதா? அள்ளிப்படியா கந்தாயே எந்த ஒரு விதை கொடுப்பேன் பாரு. புரிஞ்சுதா? ஓ அப்படி தொழிலுக்கு மாற்றத்துக்கு கொடுத்துட்ற, ஆதாயம் ஒண்ணு வந்து புடிச்சுக்கோ, தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாய் எப்படி வேணாலும் பண்ணிக்க. புரிஞ்சுதா? போ, திருவிழாக்கு வந்து நில்லு, மத்ததை பாத்துக்கலாம். ம்.
ஐயா தாய் விட்டு அவனை நீயே முடிச்சிட்டு கிடக்குற.
அப்பா. சரிங்கப்பா, சரிங்க.
முதல் தான் தூக்கிட்டு வந்த, இப்ப நடந்து வரா பாரு.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம் ஐயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன்.
சரி.
யாரோ என்னென்னமோ சொல்லி மருத்துவத்திலும் சரி அப்படி இப்படின்னாங்களா, ஒண்ணு நடையோட்ட முடியாதுன்னு சொல்லி எண்ணி ரெண்டு வாரத்துக்குள்ள நடை ஓட்டியாச்சாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த நடுக்கத்தையும் அப்படித்தான் நான் சொல்ற கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்து இதே பட்டியல அடியான விளையாட வச்சு புள்ளிமா துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சாருனாயா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரி, சரிங்கப்பா,
இது சத்திய வாக்கு. அதே மாதிரி உங்க சொந்த மனையில இருந்ததை எடுத்துட்டு வந்தாச்சு.
சரிங்கப்பா, சரி.
போய் பொழப்ப பாரு, அங்க எந்த விதத்தில குறை வராதாயா, மத்ததை நான் பாத்துக்கிறேன். இங்க வா அடியா, கிட்ட வா. இந்த ரெண்டு கனியே தேசி தண்ணி பாத்துறோம் நமக்கு. நீ என்னடா அடியா வருத்தப்பட்டு போறான்னு சொல்றான். கர்மம் தேடுறா, கர்மந்து வச்சு இல்லையாமாடா என்ற அடியா. ஏடா ஏடா அப்பங்கையில திருநீரு வைக்கணுமாமா, வைக்கலையாமாடா, அதனால வருத்தப்பட்டுட்டு போறாடா.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
அப்ப என்னை விட அடியா அவ்வளவு பெருசாடா.
ஆமாங்கப்பா. எல்லாம் ஒண்ணுதான்ப்பா.
சாமி, உங்களை நம்பித்தான் நாங்க இருக்கிறோம். நீங்க பண்ணாதான் சாமி.
இந்த ஒண்ணு கலங்க வேண்டாம், இத புடிச்சுக்கோ, கூட வந்து நிக்கிறேன், இங்க வா. போ வர போ தாயே, தொழிலுக்கு கூட வந்து நிக்கிறனாயா, துணிஞ்சு நடத்து.
அப்பா. சரிங்கப்பா, சரிங்கப்பா.
அள்ளிப்படி பணம் கொடுக்கணுமா? இல்ல பொண்ணாளுக்கு பணம் லட்சக்கணக்கா கொடுக்கணும் மாட்டேங்குதே, கொடுத்துட்டுமா?
கொடுங்கப்பா, விளையாடாம.
போதாய் கொடுக்குறோம் போ. ம் ஐயா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பல குழப்பத்தில் நிக்குது. தொழில் முறையிலும் சரி, உடம்பு ரீதியாகவும் சரி, இல்லை பல தொந்தரவு நிக்குது. அதே மாதிரி அதையெல்லாம் முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு போன இடத்துல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? கலங்க வேண்டாமாய்யா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிற்பேன். நான் சொன்ன அம்மாவாசை கடுக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு அழகு பாட்டு இந்த பட்டியல் அழகு பார்த்து போறேன். புடிச்சுக்கோ. சரியா? தொழிலுக்கெல்லாம் கொண்டு போய் வை. போ வரமா. அடியா ஒன்னும் கலங்க வேண்டாம். நாங்க கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. இந்த பாலத்து கருப்ப உனக்கு ஆதாயத்துக்கு வழி பண்றனாயா, தொழில் முறைக்கு வழி பண்றேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா. இந்த அம்மாவாசிக்குள்ள ஒரு மாற்றம் நான் சொன்ன அம்மாவாசிக்குள்ளார அமைச்சு கொடுத்துறனாயா. பாத்துக்கலாம் போ. தாயே நாங்கார கருப்பன் கோட்டையில் வந்து இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு என்னைக்குமே பொய்யா எடுக்க மாட்டேனாயா. உன்ற தேவாதி வந்து பேச வச்சாச்சு, புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழில் முறையிலுமே இன்னைக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டுருவனாயா. பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. எடுத்த காரிய கை ஓங்குன கை ஓங்கணுமாயா, பயப்பட வேண்டாம். கட்டை போட்டு வச்சிருந்தாங்க தாயி, கட்டை உடைச்சாச்சு. கட்டை உடைச்சு உன்ற தொழில் உன்ற தெய்வ தேவாதியை உறவாடாம இருந்தது இன்னைக்கு உறவாட வச்சாச்சாயா. வந்தானா ஒண்ணு கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இன்னும் கோட்டி கொடுக்கிற நேரம் வந்துருச்சு. பிடிச்சுக்கோ தொழிலே தாயி, நீ எதிர்பார்க்காத அளவுக்கு நடத்துவ. பொழைச்சுக்கோ போ வரம்போ.
வாங்க சார்.
சாம்ராஜ் நகர் கன்னடம், சாம்ராஜ் நகர் உங்க சொந்த ஊரு. சிமோகாவிலிருந்து வர இல்லையா? ஓட்டி மகனே, இந்த ஆங்கார கருப்பு ரெண்டு நாளா வந்திருக்கிற,
பேசு பேசுங்க சார்.
ரெண்டு நாளா வந்திருக்கிறேன்டா என்ற வட்டிக்கு. ஒண்ணு கலக்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போற. இன்னைக்கு கட்டு உடைக்கிறனப்பா. தொழில் ரீதியாவும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நின்னு அந்த சொத்துக்கும் கூட வந்து நிக்கிற. இது சத்தியமா. இந்த அப்படி அடியா அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதுடா.
சாமி.
அட பொட்டி மகனே, அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சொன்னது சொன்னபடி ஓட்டி போடலாம். தகரிமானில போட்டா சொன்னது சொன்னபடி ஓட்டி போடலாம் அப்படின்னு சொல்லி
சரி சாமி. சரி சாமி. ஆ சரி சாமி.
நீ என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிற, அதுக்குள்ள விட்டுரு அப்படி இப்படிங்கிறான்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா?
ஆ ஆமாம் சாமி.
வெல்லாம என்ன போடலாம் நினைச்சிட்டு இருக்கிற?
சரி சாமி, க இது நெல் விதைக்கலாமா பருத்தி போடலாமான்னு கேட்குறேன் சாமி.
பருத்தி பருத்தி போடு.
பருத்தி சரி சாமி.
அதே மாதிரி புயல தொங்குதா, புயல தொங்குதுடா.
ம் காய் சாமி.
அட உண்டுன்னா உண்டுன்னு சொல்ல சொல்லு.
ம் ஆமாம் சாமி, ஆமாம் சார். வாரத்தில் இருக்குது ஒரு காய்ச்சி இருக்குது கொஞ்சம்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், வித் பண்ணலாமா?
சரி சாமி. சரி விற்று போடலாம் சாமி.
ஆ வருது, முடிச்சு போடு. தகரிமா போ.
சரி சாமி.
ஆ நான் சொன்ன பொருளை பயிரை போடு, அள்ளி கொட்டிடணும் போ.
சரி சாமி.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
தாயே, நாங்கர கருப்புக்கோட்டையில் வந்து பல குழப்பத்தில் வந்து நின்னையாயா. இன்னைக்கு சிலதெல்லாம் விட கொடுக்குற நேரம் வந்துருச்சு. நான் சொன்ன கெடு வரைக்கும் வந்து என்னை கையேந்திட்டு போ. அதே மாதிரி நோவு நொடி உனக்கு இருக்குதாயா?
பேசுமா நல்லா நீ.
மாய மந்திரம் நினைச்சிட்டு மதி மயங்கி நிக்காத. கட்டெல்லாம் உடைச்சாச்சாயா. நம்பி வந்து நில்லு, பேர் வைக்கும்.
வாங்க சார், வாங்க.
தாயே, நாங்க கருப்பங்கோட்டையில வந்து உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கி போகுது. இன்னையில இருந்து உன் ரேடு கூட வந்து காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். மத்ததுக்கு பக்கத்துணையா நிக்கிறனாயா? இந்த ஆங்கார கருப்பை வர அம்மாவாசைக்கு ஒரு அதிசயத்துக்கு காமிச்சிருமா. இந்தா தாயி, போ வரம்போ.
இருங்க இருங்க.
எல்லாரும் நெத்தியில் வச்சுக்க சொல்லு. தாயே, இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். போன சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? இன்னைக்கு கட்டை தரிக்கிறனாயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் கட்டை தரிச்சு உன்னோட பட்டி அத்தனை பூத்து குலுங்கு நந்தவனா மீட் பண்ணலாம். தகுதிமா நில்லு. இந்த ஆங்கார கருப்பை உன்னை இதே பட்டியல் என்ற கோவர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு அத்தனை வரை நீ கொடுத்து இதே பட்டியல் நிறுத்துறனாயா. கோபுரம் ஒன்னா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, சிக்கல், சண்டை, சச்சரவு இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஒன்னு தான் ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்டியேன்னு நான் முதல்ல கேட்டேன், புரிஞ்சுதா? இந்த ஏமாந்த பொழப்பு அப்படிங்கிறது ஒருத்தர் நம்பி கொடுத்து இன்னைக்கு ஏமாந்து நிக்குது, அதை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? பயப்பட வேண்டாம், சொத்தையே வாங்கி போடலாம் இரு, ஒண்ணு கலங்க வேண்டாம், போய் பேசு, அதுக்கு உண்டான முறையை முடிச்சு வாங்கி போறேன். நான் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? இந்தா வம்புக்கெல்லாம் போகக்கூடாது, புரிஞ்சுதா? போ, முகம் புஸ்தகம் போதாய் பாத்துக்கிறோம் போ.
சாமி பையனுக்கு படிப்பு ஞாபகம்.
பாட்டி டக்கு டக்குன்னு பேசணும் சாமிகிட்ட.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அடையாளம் போட்டு கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? புரிஞ்சுதா புரியலையா? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி வந்து நிக்கிறது தாயி. இன்னைக்கு பெத்த கண் இன்னைக்கு பங்கப்பட்டு இன்னைக்கு சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, இன்னைக்கு எத்தனையோ ஒன்னும் உடைக்க வேண்டாம்ல. உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். ஆனாமரம் தலைவர் மாதிரி அத்தனையும் ஒரு வீட்டுல கொண்டு வந்து போடுறேன் தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? அதே மாதிரி சின்ன கண்ணுக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாம இந்த அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து அமைக்கிறேன் நான். போ வரேன். அடியா தாயி ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, நல்லா தானே வச்சிருக்கிறேன், ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி என்ன வேணும், சொத்து பிரச்சனை இல்லையா? ஒரு பூமி ஒண்ணு வித்து ஒரு பூமி ஒண்ணு வாங்கணும்னு என்ற அடியாங்கிட்ட புலம்பிட்டு இருந்தியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, அதே மாதிரி நினைச்சு போறேன், அதை விட்டுறாத வாங்கி போடு. என்ன அதையும் கை மாத்தி கொடுத்துறனாயா? இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட அதை முடிச்சு கொடுத்தேன், புரிஞ்சுதா? இந்த அடியா பத்திரம் வச்சுக்கோ, மத்த குறைக்கு அத்தனை கூட வரணும். தாயே அடியா இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? ஓரியாட்டம் தூரியாட்டம் வர வேண்டியது வரமாட்டேங்குது இந்தா இல்லையா? உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கெல்லாம் அது எனக்கு சொந்தம் இது உனக்கு சொந்தம்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் சீராடி நிக்குது சொத்து விஷயத்துல, இந்தா இல்லையா? அதையெல்லாம் மீட்டு கொடுத்து இல்லத்துலயும் சிக்கலெல்லாம் இருக்குதாயா, அதையும் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியப்பா. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனப்பா, இன்னைக்கு கட்டை உடைச்சி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று உன்ற காரியத்தை நான் சொன்ன கடுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ, போ வரம்போ. தாயே போட்டி மாடு ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுதா? இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. இன்னைக்கு ஏமா உடைக்கிறதா மறைக்கிறதா? மறைச்சு பேசுறது புரியுதுல்ல? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து இதே பட்டியல் இந்த கொண்டு வந்து நிறுத்துறனாயா, கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா? அங்கலா போட்டுக்கிட்டு ரப்பும் பகல் தூக்கம் இல்லாம அழுது புலம்பி ஆறாப்பெரி வந்து நிக்கிறாயா, கொண்டு வந்து சேர்த்துறப்போ நான் சொன்ன கடுப்புள்ளார சோடி கலசமா கொண்டு வந்து நிறுத்தி உன்ற பட்டியை அழகு பார்த்து இதே பட்டியல் நிறுத்தல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சு போதை வரும். அடியா தாயி உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? பொட்டி பாலை பட்டி அத்தனை நிக்கி திக்காலுக்கு நான் ஓடி தசி விட்டு தெசு மாதிரி நிக்குது. இது எல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றி கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்குதாயா? எல்லாம் ஒரே நலக்கந்தாயி. இன்னைக்கு கட்ட உடச்சிருவனப்பா. வெடிச்சு வெடியாத நேரத்துல இருந்து உன்ற வட்டி மாற்றி தந்துருவேன். நான் சொன்ன கெடுவுக்குள்ளார முடிவு கட்டி பேர் வாங்கி கொடுத்தேன். புடிச்சுக்கோ. இந்த ஐயா தொழிலுக்கு வச்சுக்கோ, ஒன்னு தேய்ச்சி தனி பார்த்து மத்ததை நான் பார்த்துக்கணும். தாயே என்கிட்ட முறை போட்டு கும்பிட்டுட்டு போனதுக்கு உத்தரவு போட்டுட்டுனாயா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், மொனா முறியாத ஆதாயத்தை வாங்கி கொடுத்தாரு. புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்தா புடிச்சோ. போதாய் நல்ல செய்தி வருது. இந்தா பிடிப்போம். ம் அடியா தாயி கொட்டி மகளை இந்த ஆங்கார கருப்ப கூட போய் நிக்கிறேங்கிறது இப்ப தெரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாய்யா. இன்னைக்கு ஆயிரம் சூது நடந்தாலே அத்தனை சூதுக்கு நான் கூட வந்து நிக்கிறேனாயா. என்னை மலை போல நம்பிட்டு இருக்கிறேன், பனி போல நீ கொடுத்துருவேன். இது சத்திய வாக்கு. திருவிழாக்குள்ளார அலங்கரிக்கிறபடி. புரிஞ்சுதா? புரியுதியா? இந்தா மத்ததை நான் பாத்துக்கிறேன், இங்க விங்கி நிக்க வேண்டாம். ம் அடியா காரியம் கை கூடாம நிக்குதப்பா.
டக்கு டக்கு பேசு.
உடலியா காரியம் தடுமாறி போயிட்டு நிக்குது. அதே மாதிரி முடிகிறோர நின்னு போயிருது, ஆசை காட்டி மோசம் பண்ணுது. எனக்கு முத்து போட்டு முடிச்சு எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மரபுள்ள சொன்னது புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இதெல்லாம் எந்த விதத்திலும் சிக்கல் இல்லை. ஒரு சிக்கலுக்கு அந்த சிக்கலை மீட் போடலாம். மீட்டு உத்து போட்டு நடத்தி கொடுத்தேன்னப்பா. இது சத்திய வாக்கு. என் வட்டிக்கு வர்ற வாரம் வந்து முறை செலுத்திட்டு போயிரு. மூணு அமாவாசை வந்துட்டு போயிரு. வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கடு முடிக்கல உனக்கு உத்து போட்டு ஜே ஜே நடத்தி கொடுத்துறேன். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பதினோரு சந்தன வெள்ள பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறை போயிட்டு போ. இங்க வா, நான் இருக்கேன் போ.
ஓ தள்ளி நின்று பதில் சொல்லுங்க தாத்தா.
தாயே நாங்கர கருப்பங்கோட்டையில் வந்து அழுது புலம்பி ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்கிறியாயா? நீ காரியமும் கை கூட மாட்டேங்குது, இல்லமும் தடுமாறி போயிருச்சு. இன்னைக்கு கைவிட்டு போய் இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு அக்கடி முழங்குற மாதிரி முழங்குதே. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் மீட்டு கைப்பற்றி கொடுத்துறேனாயா. இது சத்திய வாக்கு. நான் சொல்ற கெடு போறவனுமே என் வட்டிக்கு வர்ற வாரம் முறை செலுத்திட்டு போயிரு. மூணு அமாவாசை வந்து கையேந்திட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதலி போயிட்டு வர்ற வாரமே மாற்றத்துக்கு கொடுத்துறேன். மூணு அமாவாசையில உன்ற கோரிக்கை முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? போ வர.
வாங்க வாங்க.
அடியா பொட்டி மானம் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா? எடுத்த காரியா கை கூட மாட்டேங்குதப்பா. ஓங்குன கையு காரியம் நடக்க மாட்டேங்குது. எல்லாமே தவணையா போய்கிட்டு இருக்குது. தவணையா போற காரியம் தொழில் ரீதியாவும் சொல்ற, மத்த ரீதியாவும் சொல்ற. புரிஞ்சுதா புரியலையா? அதை மீட்டு கொடுத்து இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய. ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இது விங்கணிக்க முடியாது. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். புரிஞ்சுதா? உன்ற தேவாதி உங்ககிட்ட வந்து பேசி தகுதிமா நில்லு. புரிஞ்சுதா? இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து என்னை நம்பி வந்து நின்னுட்டீங்களா? வர்ற வாரம் முறை செலுத்திட்டு போயிரு. மூணு அம்மாவாசை வந்து நில்லு. மூணு அம்மாவாசைக்குள்ள பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு. ஏன்னா சிலதெல்லாம் உடைச்சிருவனப்பா வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிற உனக்கு சிரிச்சு இதே பட்டியல் உன்ற காரியத்தை ஜெயிக்க வச்சு இதே பட்டியல் நிறுத்துறனப்பா. இது சத்தியமா. வர்ற வாரம் ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணையோட வந்து நில்லிங்க வா. ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகிரிமா நில்லு, மீட்டு தரம்போ. ம்.